சொல்லாதீங்கன்னு சொல்லிட்டு இந்த அப்துல் காதர் சொன்ன தகவல் இருக்குல்ல, அதை இவரும் ஏத்துக்கிட்டாருப்பா, இவரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. யாரு? அப்துல் காதர் சொன்ன அந்த தகவலை அப்துல் ஜப்பாரும் சொல்லிக்கிட்டு இருக்கிறாரு. எப்ப அப்துல் காதர் சொன்ன தகவல் சரியில்லைன்னு ஆயிடுச்சோ அப்துல் ஜப்பாரும் குறை சொல்றது சரியில்லைன்னு ஆயிடும் என்று சொல்றாரு அந்த இடத்துல. புரியுதா? கொஞ்சம் ஆழமான விஷயம் தான். அதாவது இப்ப உதாரணமா என்னைய வச்சுக்கோங்களேன், என்னைய வந்து ஒருத்தர் குறை சொல்றார், என்னை பற்றி தவறான செய்திகளை சொல்கிறார். அப்ப அந்த தவறான செய்தியை என்ன செய்யறாருன்னா இன்னொருவரும் அதை பரப்புகிறார். இவரு மோசமான ஆளுதான், மோசமான ஆளுதான். என்னை பற்றி தவறான ஒரு செய்தியை சொன்னார்ல, அவர் என்ன காரணத்தை எடுத்து வைக்கிறாருன்னா இந்த மாதிரிலாம் பண்ணாரு, அப்படி எல்லாம் பண்ணாரு என்று இந்த காரணத்தை எடுத்து வைக்கிறார். இந்த காரணத்தை அடிச்சிட்டோம்னு சொன்னா இந்த கருத்தை யார் ஏற்றிருந்தார்களோ அதுக்கு அதான பதில. புரியுதா புரியல? என்ன கொஞ்சம் விளக்குவா? அப்ப சரி சரி, இப்னு அதியினுடைய கூற்றுக்கு பதில் தான் சொல்றாரு. இப்னு அதியினுடைய கூற்றை எடுத்து வச்சுட்டு அவர் சொன்னதை ஒப்புக்கிட்டுலாம் போல. இவர் யாரு? அபு இஸ்ஹாக்கு சொன்னதை எடுத்து சொல்றாருங்க. அபு இஸ்ஹாக்கு வந்து என்ன செய்வாரு? ஒரு சார்பாக பேசக்கூடியவர். அந்த கூற்றை சரியில்லைங்கும் பொழுது இப்னு அதி சொல்லக்கூடிய கூற்று சரியில்லைன்னு தானங்க ஆகும். அதான பதில் தானே சொல்றாரு. பதில் சொல்வதை பதில் சொல்லவில்லை என்று சொல்கிறார்களே, நீங்க பாருங்கள். அடுத்த அன்புக்குரியவர்களே, நம்ம கேட்ட கேள்வி நம்ம திரும்பவும் கேட்கிறோம். என்ன திரும்பவும் கேட்கிறோம்? அதுக்கு பதில் இன்னும் வரல, பதில் வரல. என்ன கேள்வி கேட்டா அப்படின்னு கேட்டா, இப்ப சர்ச்சை என்ன? இந்த Hadhees ஐ முடிவு செய்யறது மௌகூஃபா மர்ஃபுவா? அதாவது அலி சொன்னார்களா அல்லது ரசூல் சொன்னதைத்தான் அலி சொன்னார்களா? இதுதான் இப்ப சர்ச்சை நடந்துகிட்டு இருக்குது. இந்த சர்ச்சையை முடிவு செய்யறதுக்கு தான் ஆசிமுடைய மேற்ற கையில தூக்கணும். அந்த பிரச்சனை இன்னும் முடியல. அதுலதான் திரும்ப அந்த கேள்வியை மீண்டும் புரியும்படி வைக்கிறேன். என்ன சொன்னாங்க? அந்த சொன்னதை நினைவுபடுத்துறேன். ஆசிம் என்பவர் ஃபாஹிஷுல் ஹத்தஇ, தவறு செய்து விட்டிருக்கிறார். ஃபாஹிஷுல் ஹத்தன்னா ரொம்ப தவறு செய்யக்கூடியவர். ரதியுல் ஹிஃப்து, ரொம்ப மரண சக்தி குன்றியவர். அதனால அலி அவர்கள் சொன்ன அந்த கூற்றை யார் சொன்னதாக? ரசூலுல்லாஹ் சொன்னதாக சொல்லிவிட்டார்கள். ஆனால் அலியிடம் கேட்ட மற்ற அறிவிப்பாளர்கள் இருக்காங்கல்ல, யாரு? இந்த ஆசிமை போன்று ஹாரிஸை போன்று இன்னும் சிலவர் கேட்டிருப்பாங்கல்ல, யார்கிட்ட? அலிகிட்ட கேட்டிருக்கிறாங்களே, அவர்களெல்லாம் இந்த செய்தியை அலி சொன்னதாகத்தான் அறிவிக்கிறார்கள் என்று சொல்லிவிட்டு நிறைய லிஸ்ட் கொடுத்தாங்க. அந்த லிஸ்டுக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லைன்னு நம்ம அவங்ககிட்ட தெளிவுபடுத்தினா அதை ஒப்புக்கிட்டாங்க, அதை ஒத்துக்கொண்டார்கள். அதனால திரும்ப அவங்கள்ட்ட கேட்கிறோம், ஆசிமை குறை சொல்லி ஆசிமின் மீது தவறை சொல்லிவிட்டு இவரை விட நம்பகமானவர்கள் அலியிடமிருந்து அறிவிப்பதாக நீங்க சொன்னீர்கள் அல்லவா? அலியிடமிருந்து இவரை விட நம்பகமான அறிவிப்பாளர்கள் யார் யார் அறிவிக்கிறார்கள்? அந்த பட்டியலை முதல் கொடுங்க.
அன்புள்ள சகோதரர்களே, இப்ப நம்ம ஒரு ஹதீஸை அதனுடைய தரத்தை பற்றி ஆய்வு செய்து கொண்டிருக்கிறோம். இதுல முக்கியமான ஒரு விஷயத்தை நீங்க கவனத்தில் வைத்துக் கொண்டு இதை கிரகிக்க வேண்டும். ஒரு செய்தி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அறிவிக்கப்படும் செய்தியில பலவித விமர்சனங்கள் வருகிறது. ஒரு விமர்சனம் என்னன்னு கேட்டா, இந்த ஆசிம் என்பவர் அலி பேரை பயன்படுத்தி நிறைய பாத்திலான ஹதீஸை அறிவித்திருக்கிறார். இத ஜவுசஜானியும் சொல்றாரு, மஜ்ரூஹின்ல சொல்றாங்க, முகுனில சொல்றாங்க, பல நூல்கள்ல இத ஒரு இவர் மீது ஒரு ரிமார்க்காக சொல்கிறார்கள். இந்த ஹதீஸ்லையும் அதே மாதிரி வருது, அலி ரலியல்லாஹு அன்ஹு பேரை பயன்படுத்தி தான் வருது. அப்ப இது இவர் அலி பேரை பயன்படுத்தி ரசூலுல்லாஹ் சொன்னாங்கன்னு சொல்லக்கூடியவர் என்று அறிஞர்களால் அவர் விமர்சிக்கப்பட்டிருக்கிறார். அந்த விமர்சனத்தை அவங்க மறுக்கல. அதிகபட்சமா எதை மறுத்திருக்கிறாங்கன்னா, அந்த ஜவுசஜானி வந்து அவர் தஅஸ்ஸுபுல சொன்னாரு, ஒரு பக்க சார்புல அவர் சொன்னாரு அப்படிங்கிறது தான். இந்த ஒரு பக்க சார்பு மாதிரியான வாசகங்கள் எல்லாம் வந்து அது கண்டுபிடிக்க இயலாது, மனசுல உள்ளது. இது மாதிரி விஷயங்கள்ல தான் இப்னு ஹஜர் சொன்னால் விட்டுருங்கிறது. இது எந்த லாஜிக்கல்? ஒரு மனுஷன் ஒரு பக்க சார்பா சொல்றானா, அவனுக்கு பட்டதை சொல்றானான்னு இவர் எப்படி பார்த்தாரு? இந்த ஒரு பக்க சார்புன்னு சொல்வதற்கு யாராலையும் நிரூபிக்க இயலாது. அவர் கேட்கிற கேள்வியில அந்த கேள்வி தப்பா இருந்துச்சு. எந்த கேள்வி? அதாவது பதினாறு ரக்காத்துன்னு இவர் அறிவிக்கிறாரு, ரசூலுல்லாஹ் வந்து பதினாறு ரக்காத் தொழுதாங்கன்னு சொல்லி அலி வழியாக இவர் அறிவிக்கிறாரு. ரசூலுல்லாஹ்வுடைய மனைவிமாருக்கு தெரியாது, இவருக்கு தெரிஞ்சு போச்சோ? இந்த கிரவுண்ட்ல அவர் கேட்கும் பொழுது இந்த கிரவுண்ட்ல லாஜிக் இல்லாததுனால இது ஒரு வாதம் கிடையாது, இந்த மாதிரி கேட்கக்கூடாது. அதனால அவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா தஅஸ்ஸுபுங்கிற வார்த்தையை யூஸ் பண்றாரு. அவ்வளவு, அதுக்கு தான் மறுப்பு. அந்த Hadhees விஷயத்தில் அவர் கேட்ட கேள்விக்கு தான் மறுப்பு இருக்கிறது. இப்னு அதி சொல்றது வேற, அந்த பதினாறு சக்காத்துக்கு சொல்லவே இல்லை. இப்னு அதி சொல்வது வந்து அவரை பலவீனப்படுத்துற விஷயத்துலதான் அவர் வந்து அவரோட ஒத்து போறாரு தவிர அவர் சொல்ற காரணமே வேற. அவர் என்ன காரணம் சொல்றாரு? அலி பேரை பயன்படுத்தி நிறைய செய்வார் இவரு அப்படின்னு ஒரு கேரக்டர் மீத ஒரு டேமேஜை ஏற்படுத்துறார். இப்னு ஹிப்பானும் அதே மாதிரி டேமேஜை ஏற்படுத்துறார். மஜ்ரூஹின்ல ஏற்படுத்துறாங்க. ஃபர்ஸ்ட் என்ன கேட்கிறோம், ஒரு ஹதீஸை நிறுவுவதாக இருந்தால் அதை சொல்பவர் வந்து விமர்சனத்திற்கு எது பற்றி பேசுகிறோமோ அந்த விஷயத்தில் விமர்சனமற்றவராக இருக்க வேண்டும். இவர் மீது உள்ள குறை என்ன?
இவர் வந்து ரசூல்லா பேரை பயன்படுத்தி அறிவிக்கிறவர். ஆனா இது பொய்யருங்கிற ஒரு அந்தஸ்துல வரணும். ஆனால் இதை வந்து அவங்க அறிஞர்கள் அவர் மௌக்குபா சொன்னா சரின்னு சொல்லி இருக்கிறார்கள். அதுக்கு என்ன காரணம் சொல்றாங்கன்னு கேட்டா, வேற வேற ஆளுக்கு அறிவிக்கிறதுனால அதை அலி சொன்னதா ஒத்துக்கலாம். அவங்க சொன்னது இவருடைய அந்த மைனஸ வந்து இல்லைன்னு சொல்லிடல, இவருடைய பலவீனத்தை இல்லைன்னு சொல்லிடல. அவங்க எல்லாம் என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, மத்தவங்க அறிவிக்கிறத பாக்குறோம், அதுல எல்லாம் வந்து இவரு அலியோடு நின்றுது, இவர் அறிவிக்க இதுல வந்து வருதுன்னு சொல்லிட்டு காரணம் காட்டி அதனால இது மௌக்குஃபுங்கிறதான் சரி அப்படிங்கிறத சொல்றாங்க. இதுல இந்த Hadhees ல இந்த அறிவிப்பாளர் பேப்பர் தான் நம்மகிட்ட கொடுத்திருக்கிறாங்க. இதுல உள்ளதைத்தான் விமர்சிச்சுட்டு இருக்கிறோம், எடுத்து வைக்கலன்னா சொல்ல இயலாது. எங்க பொறுப்புல தான் விட்டுருக்குறாங்க இதை. நான் ஜரீரை பத்தி நான் பேசவே இல்லையே அப்படிங்கிறார் அவரு. நீங்க பேப்பரை கொடுத்து இதுல நீங்களே பாத்துக்கிறீங்கன்னு கொடுத்துட்டீங்க, இதுல உள்ளது நாங்க தான் பார்ப்போம். நீங்க பேப்பரை கேட்டா பேப்பரை கொடுத்தீங்க, நீங்க ஆர்குமெண்ட் எடுத்து வைக்கல. இதுல என்னென்ன குறை இருக்குதோ நான் எதை வேணாலும் சொல்லுவேன். அதுல ஒரு ஒரு விஷயத்துல வந்து நீங்கள் ஒரு பிடிவாதம் பிடிப்பீர்களே ஆனால் இன்னொரு விஷயத்தை கொண்டு அதை நிறுவ முடியுமே ஆனால் அடிஷனல் ஒன்னு சேர்ப்போம், அது உள்ளதுதான். ஜரீர் விஷயத்தை நம்ம எதுக்கு சொல்றோம்? அதுவும் இதே Hadhees இல் தான் ஜரீர் வர்றார். வாசி அறிவிப்பாளர் வரிசையில நீங்க தந்த பேப்பர்ல ஹத்தசனா சுலைமான் பின் தாவூத் அல் மஹ்ரி அக்பரனா இப்னு வஹப் அக்பரணி ஜரீர் இப்னு ஹாசிம் அன் நபி சம்மாகர் வேண்டியதுல அன் நபி இஸ்ஹாக் அன் ஆசிம் இப்னு லம்ரா வல் ஹாரிஸ் அல் அவர் அன் அலியின் இப்படின்னு வரக்கூடியதுல இதுல உள்ள அறிவிப்பாளர்களை எல்லாம் பார்க்கக்கூடிய நேரத்துல இதுல வந்து கோளாறு இருக்கிறது. என்ன கோளாறு இருக்குது? இந்த ஆசிம் என்பவர் வந்து அவர் ரசூல்லா பேரை பயன்படுத்தி அறிவிக்கிறவர் என்ற குற்றச்சாட்டுக்கு ஆளானவர். ஒரு ரிமார்க் ஒன்னாயிடுச்சா? இன்னொரு அடிஷனல் ரெண்டாவது ரிமார்க் இது. ரெண்டாவது ரிமார்க் என்னன்னு கேட்டா, ஆசிமை பத்தி அப்படி சொல்ல வேண்டாம். இன்னொரு ரிமார்க், வேற ஒருத்தவங்களுடைய ரிமார்க், ஆசிமை பத்தி அப்படி சொல்ல வேண்டாம், Hadhees மௌக்கூஃப் தான். நல்லா கவனிக்கணும். ஒரு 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 சாராருடைய கருத்து என்ன? இவர் அலி பெயரை பயன்படுத்தி ரசூலுல்லாஹ் சொன்னதை அறிவிக்கக்கூடியவர், இது அந்த குற்றச்சாட்டு அவர் மீது உண்டு. சில ஆளுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இவர் சொல்றபடி சில புகழ்ந்து சொன்ன அறிவிப்புகள் இருக்கும்ல, நல்லவர் போனவர், அதையெல்லாம் கவனத்துல கொண்டு அவங்க இதை ஏற்றுக்கொள்ளாம, அவரை பலவீனப்படுத்துற விஷயங்களை ஏற்றுக்கொள்ளாம அவங்க எந்த கிரவுண்ட்ல வர்றாங்கன்னு கேட்டா, சரி அந்த ஆசிம் நல்லவர் தான், ஆசிம் இதுல தப்பு செஞ்சிருக்க மாட்டார். ஆனால் அதுல எங்க தப்பு நடந்திருக்குன்னு கேட்டா, இது யார் சொல்றா? எந்த இப்னு ஜரீர்ட்ட இருந்து அறிவிக்கிறாரோ இப்னு வஹபுங்கிறவர். இந்த வந்துச்சு பாருங்க, ஹத்தசனா சுலைமான் பின் தாவூத் அக்பரனா இப்னு வஹப் அக்பரனா இப்னு ஜரீர். இந்த இப்னு ஜரீர் தேர்ந்து கேட்டவர் யாரு? இப்னு வஹபுங்க மாணவர். இப்னு ஜரீர் இந்த Hadhees ஐ சொல்லும் பொழுது அவர் தேர்ந்து கேட்டவர் யாரு? இப்னு வஹபு. இந்த இப்னு வஹபுங்கிறவர் என்ன சொல்றாருன்னு கேட்டா, இதுல எங்க உஸ்தாது ஒரு தப்பு பண்ணிட்டாங்க அவர் சொல்றாரு. அதுக்கு அர்த்தம் இப்னு ஜரீர் சொல்றாருன்னா, இப்னு ஜரீர் இவருடைய உஸ்தாத், என்னுடைய உஸ்தாத் வந்து இதுல ஒரு ரிமார்க் தப்பு பண்ணிட்டாரு. என்ன தப்பு பண்ணிவிட்டாரு என்று கேட்டால், இந்த யாரிடத்துல இருநூறு திருகம் இருக்கிறதோ என்கிற இந்த Hadhees ஐ இரண்டு பேர் அறிவிக்கிறார்கள். அவர் சொல்றார், இப்னு வஹபு சொல்றாரு, ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னதாக அலி கூற, அலி கூறியதாக ஹாரிஸ் கூற, இப்படி ஒரு செய்தி தனியாக இருக்கிறது. அதே மாதிரி இந்த செய்தி அலி சொந்த கருத்தாக கூற, அவர் கூறியதாக ஆசிமு கூற என்று இன்னொரு செய்தியும் இருக்கிறது. கவனி, இது யார் சொல்றா? மூணாவது ஆள் சொல்லல. இந்த அறிவிப்பாளர்ல சம்பந்தப்பட்டவர், ஆசிரியரை அறிந்தவர், அந்த நோட்ஸுகளை பார்த்தவர், அவற்றை கற்றவர், அவர் என்ன வகையில இந்த பிரச்சனை வந்துச்சு என்பதை விளக்கும் போது சொல்றாரு, இது ஜரீர் குழப்பி விட்டு எங்க உஸ்தாது குழப்பிட்டாங்க. இதுல அவர் சொல்றாரு, என்னுடைய உஸ்தாது குழப்பிட்டாங்க. என்னங்க குழப்பிட்டாங்க அப்படின்னு கேட்கும் பொழுது, இந்த Hadhees வந்து ரெண்டு Hadhees, இது ஒரு Hadhees இல்ல. அப்படி புரியுற மாதிரி சொல்றாங்க. இது ஒரு Hadhees இல்ல, இது ரெண்டு Hadhees. என்ன ரெண்டு Hadhees? ரசூல்லா சொன்னதாக ஹாரிஸ் அறிவிக்கிறார, அது ஒரு தனி Hadhees. அலி சொன்னதாக ஆசிம் அறிவிக்கிறார, அது ஒரு தனி Hadhees. இவர் என்ன பண்ணார்னா, எனக்கு ஆசிமும் சொன்னார் ஹாரிஸும் சொன்னார்னு சேர்த்துவிட்டார். ஆசிம் சொன்னார்னு சொல்லும் பொழுது அலியோட நிப்பாட்டணும், ஹாரிஸ் சொன்னார்னு சொல்லும் பொழுது ரசூல்லா வரைக்கும் போகணும். இவர் என்ன பண்ணிட்டாரு, எங்க உஸ்தாது இது ரெண்டையும் கோர்த்து ஆசிமும் ஹாரிஸும் அலி வழியாக ரசூல்லா வழியாக. பாயிண்ட் வழங்குதா? இந்த இப்னு ஜரீர் அவர் ஜரீர் வந்து என்ன பண்றாருன்னு கேட்டா, இரண்டு ஹதீஸா சொல்ல